Taste Daily. Taste the Daily.
Manikandan sir, பேருந்து கட்டணத்தை உயர்த்த அரசு கருத்து கேட்குது, எப்படி பார்க்குறீங்க?
தமிழகத்தில் ஜனநாயகத்தின் குரலாக ஒலித்துக் கொண்டிருக்கின்ற NewsJ நேயர்களுக்கு வணக்கங்க.
ஓகே
நான் ஒரு திருக்குறளோட ஆரம்பிக்கலாம்னு நினைச்சேன். ஸ்கிரீனை பார்த்த உடனே குரலா இருக்கிறார் அப்படின்னு பார்த்த உடனே ஐயோ அந்த ரிஸ்கே வேண்டாம் அப்படின்னு நான் பேக் அடிச்சிட்டேங்க. ஏன்னா அவருக்கு முன்னாடி போய் நம்ம குரல் எடுபடுமா?
ஓகே
அதாவது காண மயிலாட கண்டிருந்த வான்கோழிங்கிற மாதிரி குரலுக்கே சொந்தக்காரர் அவங்க அப்பா அவரு எல்லாம் இருக்கிறப்ப அவருக்கு முன்னாடி குரல் சொன்னா தப்பா போயிடுன்னு எல்லாத்துக்கும் தெரிஞ்ச ஒரு சாதாரண உதாரணத்தை சொல்லி ஆரம்பிக்கிறேங்க.
அப்படிலாம் இல்லை. ஓகே சார். ம்
ஒருத்தர் சொன்னார் ஒரு இருபது முப்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி, கும்பி எரியுது குடல் காயுது குழுகுழு ஊட்டி ஒரு கேடா அப்படின்னாரு. அப்படி சொன்னவரோட வாரிசு தான் ஒரு பத்து நாளா போய் போட்டோ ஷூட்டிங், மாமா பக்கத்துல உட்கார, அப்பா பக்கத்துல உட்காந்து போட்டோ எடுத்துக்க அப்படின்னு. அப்ப எனக்கு அதான் ஞாபகம் வந்தது, கும்பி எரியுது குடல் காயுது மேக்கப் போட்டுக்கிட்டு குழு குழு ஊட்டி ஒரு கேடா அப்படின்னு எனக்கு ஞாபகம் வந்ததுங்க. ஒண்ணு தமிழ்ல ஒரு பழமொழி சொல்லுவாங்க, விநாச காலே விபரீத புத்தி அப்படின்னு சொல்லுவாங்க. அழிவை நோக்கி போய் கொண்டிருக்கும் இந்த அடிமை திராவிட மாடல் ஆட்சி திராவகத்தை அள்ளி அள்ளித்தான் போற போக்குல மக்கள் மேல எல்லாம் ஊத்திட்டு போவாங்க.
ஓகே.
ஒண்ணு சொல்லுவாங்க தம்பி, ஆங்கிலத்துல ஒரு நல்ல பழமொழி சொல்லுவாங்க, there is no free meal அப்படிம்பாங்க. திரும்ப சொல்றேன், there is no free meal அப்படின்னா எதுவுமே உலகத்துல இலவசம்னு ஒண்ணு கிடையாது. இலவசம்னு ஒரு சாரருக்கு கொடுக்கக்கூடியதுக்கு யாரோ இன்னொரு சாரர் அதுக்கான செலவு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இப்ப எனக்கு முன்னாடி பேசின அப்பாஸ் அருமையா சொன்னாருங்க, போன எடப்பாடி பழனிசாமி ஆட்சியில பஸ் கட்டணம் உயர்த்தப்பட்டதா? ஆம், உயர்த்தப்பட்டது. சாதாரண கிளை செயலாளரா விவசாய அந்த எடப்பாடி பழனிசாமிக்கு தெரிஞ்ச நிர்வாகம் அவர் என்ன பண்ணார் அப்படின்னா, பஸ் கட்டணத்தை வேற வழியே இல்லை அப்படின்னு ஏத்திட்டு பத்தாயிரம் பேருக்கு மேல அதுல புதுசா ஆட்களை சேர்த்துனாரு. நான் என்ன கேக்குறேன்னா, இருபத்தி ஆறு குழுக்கள் இந்த ஆட்சிக்கு வந்த உடனே இந்த தமிழ்நாட்டை வந்து முன்னேற்றி ஐரோப்பிய யூனியனை அப்படியே மிகைய அதை விட மிஞ்சிற மாநிலமா மாத்திரம் அப்படின்னு சொல்லிட்டு ரகுராம் ராஜன், முன்னாள் ரிசர்வ் பேங்க் கவர்னர், திமுகவுல ஒரு பெரிய புலி இருப்பார், பொருளாதார புலி, அவர் பேர் என்னங்க, ஜெயரஞ்சன்.
ம்
இவங்களெல்லாம் போட்டு கோடிக்கணக்கா இவங்களுக்கு மாசம் சம்பளத்தை கொடுத்துக்கிட்டு அந்த இருபத்தி ஆறு கமிட்டி அமைச்சார. நான் என்ன மரியாதைக்குரிய அப்பாஸ் கேட்கிறேன், அந்த கமிட்டி என்ன கிழிச்சதுங்க, என்ன ரிப்போர்ட் கொடுத்துச்சு? இன்னைக்கு எட்டு லட்சம் கோடி கடன் தானா இருக்குது. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சாதாரண விவசாயி ஆஹ் உட்கார்ந்தப்ப எவ்வளவு கடன் இருந்தது. இந்த புலிகள் எல்லாம் வச்சு இத்தனை கமிட்டி எல்லாம் போட்டு நான் கலைஞரின் மகன், நான் முத்துவேல் கருணாநிதியின் மகன் சினிமா வசனம் பேசிட்டு இருக்கிறப்ப இப்ப எவ்வளவு கடன் ஏறி இருக்குது? இது முதல் கேள்விங்க.
புரி புரியுது சார். இப்போ இந்த பேரு பேருந்து கட்டண உயர்வு ஒரு ஏமாற்று வேலை அப்படின்றாங்க.
இதுல என்னங்க சந்தேகம்? நூறு பர்சன்ட். அதாவது தம்பி, இந்த கோயில் எல்லாம் பாத்தீங்கன்னா ஆடோ கோழியோ வெட்டுறதுக்கு அந்த ஆட்டு தலைமையிலேயோ இல்ல கோழி மேலேயோ தண்ணி தெளிச்சு அதுக்கிட்டே உத்தரவு கேட்பாங்க.
ம் ம்
அது என்ன பண்ணும், தண்ணியை தட்டினோடனே இப்படின்னு தலை இப்படிதான் துளுத்துருச்சு வெட்டுங்கிற மாதிரி. இது எவ்வளவு பெரிய மோசடித்தனம். வந்து மக்கள் தலையை மக்கள் கழுத்தை வெட்டுறதுக்கு மக்கள்கிட்டயே கருத்து கேட்ப. அந்த மக்கள் யாருன்னா திமுக காரனா இருப்பான், திமுக கிளை செயலாளர், திமுக தொண்டர், அந்த பக்கம் திமுக குண்டர், இவங்க எல்லாம் போய் உட்காந்துக்கிட்டு கட்டணத்தை ஏத்தலாங்க. ஐயோ மத்தமா ஆகுனா போய்க்குவானுங்க, ஊபி மாப்பி ராஜஸ்தான் அப்படின்னு அங்க போய்க்குவானுங்க. அங்க போயிட்டு அதை விட கட்டணம் குறைவு தான் அப்படின்னு வசனம் பேசிட்டு இருப்பாங்க. நான் இன்னொன்னு சொல்றேங்க, டாஸ்மார்க் சரக்கு விலை ஏத்துறதுக்கு குடியார், ஐயோ குடியாருன்னு சொல்லக்கூடாதுங்க, மது பிரியர்களை கூப்பிட்டு வேணா நீங்க வந்து இதே மாதிரி இது பண்ணுங்க.
ம்
ஒரு ஆட்சினா என்ன, நான் ஓரளவுக்கு திரு கருணாநிதி அவர்களை கூட ஒரு ஒரு மில்லி மைக்ரோ பர்சன்ட் ஏத்துக்குவேன். இப்ப இருக்கிற முதலமைச்சர் பான் வித் சில்வர் ஸ்பூன். ஆட்சி நிர்வாகம் என்ன, அடித்தட்டு மக்களின் கஷ்டம் என்ன, அன்றாட காட்சிகளின் பிரச்சனை என்ன, எதுவுமே தெரியாம ஏற்கனவே பால் விலை ஏத்தி மக்களுக்கு பால் ஊத்தினாரு, பால் சப்ளை பண்ணோம், ஆவினுக்கே பால் ஊத்தினாரு, பஸ் கட்டணத்தை விமான கட்டண அளவுக்கு ஏத்தினாரு, மின் கட்டணத்தை ஏத்தி எல்லாத்துக்கும் ஷாக் அடிக்க வச்சாரு, சொத்து வரியை உயர்த்தி எல்லாத்தையும் ரோட்டுக்கு கொண்டாந்தாரு, வீட்டு வரியை உயர்த்தி எல்லாத்தையும் ரோட்டுக்கு கொண்டாந்தாரு, பத்திரப்பதிவு கட்டணத்தை உயர்த்தி எல்லாத்தையும் திகிலாக்குனாரு. இவ்வளவும் பண்ணிட்டு இப்ப குப்பை வரி அடுத்தது நான் கேள்விப்பட்டேன், வீட்டுல கக்கூஸ் கட்டிருந்தீங்கன்னா கழிவறை வரின்னு ஒண்ணு போட போறாங்க.
ஓ
அதனால வீட்டுல கக்கூஸ் இருந்தா சொல்லி எல்லாத்தையும் இடிக்க சொல்லிவிடுங்க, கழிவறை வரி அப்படின்னு போட்டு.
இல்லை, புரியுது சார்.
ஏன்னா சார் அங்கெல்லாம்
இப்போ இந்த பேருந்து கட்டண உயர்வு வந்து தனியார் மயமாக்கலுக்கான ஒரு முயற்சி அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டையும் வைக்கிறாங்களே சார்.
அதான் நீங்க எதை கேட்டீங்கன்னாலும் ஏப்பா மின் கட்டணத்தை ஏத்துன ஒன்றிய அரசு குன்றிய அரசு காரணம், உதய மின் திட்டத்துல கையெழுத்து போட்டது காரணம், பஸ் விலை கட்டணத்தை ஏப்பா ஏத்துன ஒன்றிய அரசு அமித்ஷா தாடி மோடி தாடி காரணம், இதே தான் சொல்றாங்க.
ம்
வீட்டு வரி ஏப்பா ஏத்துன ஒன்றிய அரசு குன்றிய அரசு காரணம். என்னத்துக்கு உட்கார்ந்து இருக்கிற, எதுக்கு மக்கள் ஏமாந்து போய் நீங்க வச்ச பாட்டையும் நீ நடிச்ச சினிமாவையும் நம்பி நல்லா இருந்து ஒரு சாதாரண சாமானிய நாண்ட edappadi palanisamy விட்டுட்டு உன்னை நம்பி ஓட்டு போட்டாங்களா? எதுக்கு எடுத்தாலும் ஒன்றிய அரசு குன்றிய அரசு இதுதான் காரணம். அப்பாஸ் ஒண்ணு சொல்றார், மத்திய அரசு கலால் வரியை குறைக்கணும், மத்திய அரசுனால ஒண்ணும் பண்ண முடியாது, உச்ச நீதிமன்றத்தினால நீட் தேர்வு இந்தியா முழுக்க இருக்குது, அதுக்கு ஒண்ணுமே பண்ண முடியாதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு அந்த உச்ச நீதிமன்றத்தை போய் நாடாம ஒன்றிய அரசு குன்றிய அரசுன்னு நாடகம் ஆடி இருபத்தி ஆறு பேரை சாவடிச்சீங்களா?
ம்
அதுக்கு எப்படி போராடுறீங்க? ஏன் நீங்க பண்ணுங்க, நீங்க உங்க வரியை குறைங்க, ஸ்டேட் வரியை குறைங்க. அவ்வளோ மக்கள் மேல இந்த திராவிட மாடல் நாயகருக்கு வந்து எல்லாமே மக்களை காப்பாத்தணும் அப்படின்னு இருந்ததுன்னா அப்ப என்ன பண்ணுங்க, நீங்க ஸ்டேட் வரியை குறைக்க வேண்டியது தானே. என்ன எதை கேட்டாலும் மத்திய அரசை பார்த்தாயா, மோடியை பார்த்தாயா, ரவியை பார்த்தாயா, அமித்ஷாவை பார்த்தாயா, இந்த வீரவசனம் எத்தனை காலத்துக்கு கேட்டு தொலைகிறது?
புரியுது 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 சார், புரியுது சார்.
அந்த காலத்துல இருந்து சொல்லுங்க.
இப்போ ஆயிரம் ஆயிரம் ரூபாய் உரிமை தொகை கொடுத்துட்டு எல்லா வரிகளையும் உயர்த்தி அந்த பணத்தை மீண்டும் மக்கள்கிட்ட இருந்தே எடுத்த மாதிரி இப்போ ஃப்ரீ பஸ் விட்டுட்டு மீண்டும் மின் கட்டண பேருந்து கட்டண உயர்வை அதிகரிச்சுட்டாங்கன்னா திரும்ப அந்த பணத்தை வந்து மக்கள்கிட்ட இருந்தே வசூலிக்கிற வேலையை தானே அரசு செய்யுது அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாமா?
நல்லா இன்னொன்னு தெளிவா புரிஞ்சுக்கங்க தம்பி.
ம்
அதிமுக ஆட்சியில் இருந்த பல நல்ல திட்டங்களை நிறுத்திட்டு புதுசு புதுசா எவனோ அந்த கலைஞர் டிவியில வேலை செய்யறவன் எழுதி கொடுக்குற பேரெல்லாம் தலைப்பா வச்சுக்கிட்டு ஒண்ணு கேளுங்க.
ம் ம்
எங்க சாதாரண ஏழை மக்கள் போய் வயிறார கொரோனா காலத்துல சாப்பிட்ட அந்த அம்மா உணவகத்தை கொஞ்சம் கொஞ்சமா கொலை பண்ற மாதிரி அப்படியே கொலை பண்ணி கொஞ்சம் கொஞ்சமா அதை இது பண்ணிட்டாங்க. அம்மா கிளினிக்கை மூடி அதுக்கு பாத்தீங்கன்னா அதுக்கு ஒரு காரணம். ஓஏபி வயசானவங்களுக்கு கிடையாது, படிக்கிற பிள்ளைங்களுக்கு லேப்டாப் கிடையாது, அதை நிறுத்திட்டாங்க. தாலிக்கு தங்க மகளிருக்கு இல்ல, இருசக்கர வாகனம் மகளிருக்கு இல்ல, பிறந்த குழந்தைக்கு பரிசு பெட்டகம் இல்லை, இந்த மாதிரி எல்லாத்தையும் நிறுத்திட்டு உங்க மேல் பாக்கெட்ல இருந்து நூறு ரூபாயை திருடி ரெண்டு ஐம்பது ரூபாயா மாத்தி அதுல பத்து ரூபாய் எடுத்துட்டு இந்த இந்த பாக்கெட்ல நாற்பது ரூபாய், இந்த பாக்கெட்ல ஐம்பது ரூபா வச்சுக்கோ, பாத்தியா எங்க புது திட்டம் அப்படின்னு ஸ்டிக்கர் ஒட்டுற கேடுகட்ட கேவலமான இந்த ஆட்சி.
ம்
அதான் நான் சொல்றேன், ஆட்சி நடத்த தெரியணுங்க முதல்ல. அடிப்படையில முதல்ல நீங்க கஷ்டப்பட்டு வந்திருக்கணும். அதுலதான் நான் சொன்ன கருணாநிதி கூட ஒத்துக்குவேன்னு. மக்களுடைய அடித்தட்டு அவர் ஒரு கனவு உலகத்துல வாழ்றாரு. அப்படியே பாத்தீங்கன்னா இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் ஜெயி இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் டெபாசிட் போவீங்க. ரெண்டாயிரத்தி பதினெட்டுல சுனாமி அடிச்சது உங்க அப்பாவுடைய ஆட்சியில, அதை விட மோசமான இரட்டை சுனாமி அடிக்குது. நான் இன்னொன்னு கேக்குறேங்க, இப்ப பாருங்க, அருமையான இன்னைக்கு ஒரு திட்டம் கொண்டாந்து இருக்கிறாரு. அதான் சொல்றேன், எதை பண்ணணும், எதை தின்னா பித்தம் தெளியும், எவன் வயிறு கும்பி எரியுது குடல் காயுதுன்னு தெரியாம சினிமா தியேட்டருக்கு கேளிக்கை வரி குறைச்சிருக்காருங்க, நாலு பர்சன்ட் குறைச்சிருக்கிறாரு. நான் இன்னொரு ஐடியா சொல்றேன், டாஸ்மாக்ல குடிக்கிறவனுக்கு எல்லாம் பாட்டில் விலையை குறைங்க, உங்களுக்கு எல்லாம் ஒரு ஒரு கோடி பேர் ஓட்டு போடுவாங்க.
புரியுது புரியுது சார். இப்போ இந்த போ போக்குவரத்து துறையில் ஓட்டுநர் பற்றாக்குறை இருக்குது, நடத்துனர் பற்றாக்குறை இருக்குது, பல பேருந்துகள் வந்து ஓடக்கூடிய நிலையிலே இல்லை, அங்கங்கே அந்த ஸ்பேர் பார்ட்ஸ் எல்லாம் கழண்டுக்கிட்டு விழக்கூடிய நிலையில தான் இருக்குது, ஓட்டை உடைசலாக தான் இருக்குது.
இதே
மக்கள் வந்து அரசு பேருந்தில் பயணிக்கவே ஒரு விதமான அச்சத்தில் இருக்கும்போது திமுக ஆட்சிக்கு வந்திருந்த இந்த போக்குவரத்து துறையை கவனிக்காததன் விளைவு அப்படின்னு நம்ம இதை புரிஞ்சுக்கலாங்களா?
மரியாதைக்குரிய கமலக்கண்ணனும் குரலாரும் உன்னை சுட்டி காட்டுவாங்கன்னு நினைச்சேன். இந்த தனியார் பஸ் உரிமையாளர்களுக்கு சாதகமா ஒரு நீதிமன்ற தீர்ப்பு வந்தது, அதுக்காக இது பண்றாங்கிறதுல இன்னொரு விடுபட்ட விஷயத்த சொல்றேங்க.
ம் ம்
இப்ப விலையை ஏத்தி அது மூலமா எலெக்ஷன்ல மக்களுக்கு பணத்தை கொடுத்து ஏமாத்துறதுக்கு அவங்க கிட்ட இருந்து டொனேஷன் வாங்குறதுக்கான திட்டங்க இது. நான் சொல்றேங்க, ஒரு ஆட்சி அதிகாரம் அப்படின்னா எப்படி ஆம்னி பஸ்ன்னு ஒண்ணு இருக்குதோ, தனியார் பஸ்ஸை வந்து இன்னும் தரம் உயர்த்திக்க சொல்லுங்க, அவனை மட்டும் ரேட்டை உயர்த்திக்க சொல்லுங்க.
ஓகே ம் ஓகே
உதாரணத்துக்கு நீங்க வந்து தாம்பரத்துல இருந்து நீங்க சென்ட்ரல் போறீங்க அப்படின்னு சொன்னா அரசு பஸ்ல அஞ்சு ரூபா தான் டிக்கெட்னா, தனியார் பஸ்ஸை தரம் உயர்த்திக்க ஏழு ரூபா வச்சுக்கோ, பத்து ரூபா வச்சுக்கோ, இஷ்டப்படுறவன் கொடுக்க நல்ல துட்டு இருக்கிறவன் அதுல போகட்டும், இல்லாதவன் அரசு பஸ்ல போகட்டும். தனியாருக்காக கருத்து கேட்க சொன்னாங்களா? ஆனா வந்து திராவிட மாடலா, திராவிட மாடல், திராவிட மாடல், இந்த பேரை கேட்டாவே ஏதோ ஒண்ணு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி தமிழ்ல எனக்கு பிடிக்காத வார்த்தைங்கிற மாதிரிங்க.
ம்
மக்களை முட்டாளாக்குறாங்க, கனவு உலகில வாழ்றாங்க. ஆட்சி நிர்வாகம்னா என்னன்னு தெரியல, மக்களுடைய கஷ்ட நஷ்டம் தெரியாம கனவு உலகில் வாழ்ந்து மக்களை போட்டு வறுத்து எடுத்துக்கிட்டு இருக்கிறார். அத்தனையும் மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறாங்க.
பேசுவோம் சார்,
வேண்டும் சாமி, வேண்டும் சாமி, மீண்டும் சாமி, தமிழகத்தை காக்க வந்த எல்லை சாமி எடப்பாடி பழனிசாமின்னு பொத்தான அமுத்துறது காத்து காத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இன்னும் ஒன்பது அமாவாசை தான் மிச்சம் இருக்குது.
பேசுவோம்.
நன்றி.
சார், தொடர்ந்து தொடர்ந்து பேசுவோம் தொடர்ந்து பேசுவோம்.
நான் இன்னொரு இதுக்கு போகணும்.
ஒரு சின்னதாக ஒரு பிரேக் எடுத்துப்போம்.